لبيك اللهم لبيك.
Allah الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, நண்பர்களே, இன்று கூட்டு குர்பான் ஒரு பார்வை என்று சொல்லக்கூடிய தலையங்கத்தில் உங்களுடன் கதைக்கலாம் நினைக்கிறேன். பொதுவாக சொல்ல போனால் தீனுல் Islam த்தில் கூட்டாக செய்யப்பட வேண்டிய சில அமல்கள் இருக்கிறது. உதாரணமாக ஜும்மாவுடைய தொழுகை கூட்டாகத்தான் செய்ய வேண்டும், ஜக்காத்து கூட்டாகத்தான் கொடுக்க வேண்டும், பெருநாளுடைய தொழுகை கூட்டாகத்தான் தொழ வேண்டும். இப்படியாக கூட்டாக செய்யப்பட வேண்டிய சில அமல் இருக்கிறது. இது கூட்டாக செய்யப்பட வேண்டும். ஆனால் சில அமல்கள் இருக்கிறது, இதை நாங்களாக நினைத்து நாங்களாக விளங்கி அதை கூட்டாக செய்கின்றோம். அதில் ஒன்றுதான் உதுஹியா என்று சொல்லக்கூடியது. உதுஹியா ஒரு கூட்டாக செய்யப்படக்கூடிய அமல் அல்ல. இதை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் அவரவராக நிறைவேற்ற வேண்டிய ஒரு அமல் இது. இது கூட்டாக ஊராக சேர்ந்து நாங்கள் இப்படித்தான் இதை செய்யணும் திட்டமிட்டு அதற்கு ஒன்று சேர்ந்து செய்யணும். இந்த கலாச்சாரம் இலங்கைக்கு புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு கலாச்சாரம். இப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரம் இருக்கவில்லை. நான் இதனுடைய பின்னணியை சொல்லுகின்றேன். 2004ஆம் ஆண்டு சுனாமி ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் சுனாமியை அடுத்து வந்தது ஹஜ்ஜி பெருநாள். சுனாமியினால் பாதிக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் ஆங்காங்கே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். அந்த ஹஜ்ஜி பெருநாள் ஒரு கஷ்டமான பெருநாளாக இருந்தது. அந்த நேரத்தில் முக்கியமாக ஜமியத்துலமா போன்ற அமைப்புகள் ஒன்று திரண்டு சொன்னார்கள், இந்த வருடம் உங்களோட குர்பானை உங்களோட ஊரில் கொடுக்காம இவைகளெல்லாம் திரட்டி கொண்டு எடுத்துக்கொண்டு போய் இந்த சுனாமியினால் பாதிக்கப்பட்ட பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு இதை பங்கிட்டு கொடுப்போம் என்று சொல்லி ஒரு ஆரம்பம் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் அந்த சந்தர்ப்பத்தில் என்ன ஆரம்பிக்கப்பட்டது? நீங்கள் இப்படித்தான் இதை ஒன்று திரட்டி இந்த பகுதி இந்த பகுதிக்கு, இந்த பகுதி இந்த பகுதிக்கு என்று சொல்லி அவர்கள் பகுதிகளை பங்கிட்டு கொடுத்தார். அந்த வேலையில் நானும் பங்காளியாக இருந்தேன். நானும் ஒரு ஃபீல்டில் போய் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அந்த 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 அனுபவத்தை வைத்து சொல்லுகின்றேன். அங்கே தான் இது ஆரம்பமானது. அதற்கு பிறகு 2013, 15, 12, 13 ஆண்டுகளில் அரசாங்கத்தினால், முன்னே நாள் அரசாங்கத்தினால், முன்னால் இருந்த அரசாங்கத்தினால் சில கெடுபிடிகள் நடந்தது. குர்பான் நிப்பாட்ட போகிறார்கள், கொழும்பில் இருக்கக்கூடிய பப்ளிக் சால்ட்ரிங் ஹவுஸை மூடிவிட்டார்கள், அங்கு அறுக்க முடியாது என்று சொல்லி தடை விதித்தார்கள். இப்படிப்பட்ட சில தடைகள் வந்ததின் காரணமாக அந்த நேரத்தில் இதை நாங்கள் விட்டுக் கொடுக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் இதை நாங்கள் விட்டுக் கொடுத்தால் இன்னும் பல விடயங்களை விட்டுக் கொடுக்க வேண்டி வரும். எனவே நாங்கள் இதை திட்டமிட்டு நாங்கள் செயல்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு இன்டலெக்சுவல்ஸ், உலமாக்கள், ப்ரொஃபஷனல்ஸ் என்று சொல்லக்கூடிய அனைவரும் ஒன்று திரண்டு இதை நாங்கள் ஒன்றாக செய்வோம் என்று சொல்லி ஒரு முறைப்படுத்தினார்கள். ஆனால் அது காலப்போக்கில் அது ஆரோக்கியமானதாக அமைய இல்லை. அதில் பல வகையான பல பல வகையான முன்பின் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டோம். ஆனாலும் கூட இது Islam சொல்லித் தந்ததல்ல, மார்க்கம் சொல்லித் தந்ததல்ல. ஒரு நடைமுறைக்காக வேண்டி பிரச்சினையான காலத்தில் இதை நாங்கள் பிரச்சினை இல்லாமல் செய்து கொள்வதற்காக வேண்டி எடுக்கப்பட்ட ஒரு முயற்சி தான் கூட்டு குர்பான். இந்த கதை எப்படி ஆவிச்சுன்னு சொன்னால், கூட்டு குர்பான் கூட்டாகத்தான் குர்பான் கொடுக்க வேண்டும் என்ற நிலைக்கு நிலைமை மாறிவிட்டது. நான் தவறு அன்பாக சொல்லுகின்றேன், இது ஒரு தவறான கன்செப்ட். ஒவ்வொருத்தரும் தண்ட குடும்பத்தில் தண்ட பிள்ளைகளுக்கு இது சல்லி கொடுக்கறதல்ல குர்பான்ன்றது. இன்றைக்கு உதுஹியான்றது பணம் கொடுக்கறதா போயிட்டுது. பணத்தை சேகரித்து விட்டால் 10,000 ரூபா, 6,000 ரூபா, 7,000 ரூபா ஒரு போர்ஷனுக்கு கொடுத்துட்டா என்ற கடமை முடிஞ்சு நினைக்கிறாங்க. சல்லி கொடுப்பதல்ல உதுஹியா என்பது. உதுஹியா என்பது உதுஹியா. யாருக்கு ஒருத்தருக்கு உடம்புல சக்தி இல்லை, வசதி இல்லை, அவருக்கு எழும்பி போக முடியாது, அவருக்கு கொடுக்க வேண்டும். அதுக்கு அவருக்கு வக்காலத்து சாட்டலாம். ஒருவரை வக்காலத்து ஏன்ற குர்பானை நீங்கள் கொடுத்துடுங்க வாப்பான்னு சொல்லி அவருக்கு வக்காலத்து சாட்டலாம். வக்காலத்து என்பது வேறு, அது இருக்கு இல்லை என்று சொல்லவில்லை. எனவே மிக அன்பாக சொல்லுகின்றேன், கூட்டு குர்பான் என்ற ஒன்று Islam அறிமுகப்படுத்தின ஒரு கன்செப்ட் அல்ல. Islam த்தில் அப்படிப்பட்ட ஒரு கன்செப்டை எங்களுக்கு மார்க்கம் சொல்லித் தரவும் இல்லை. இது நாங்களாகவே சமீப காலங்களில் ஏற்படுத்தி கொண்ட ஒரு ஏற்பாடு. எனவே மிக வினயமாக சொல்லுகின்றேன், இது ஆரோக்கியமானதல்ல. ஒரு இடத்துல நீங்கள் போய் 50, 100 ஒன்று திரட்டி அதை நீங்கள் செஞ்சு அதில் கணக்கு வழக்கு, அதனுடைய பர்ச்சேசிங், அதை இறைச்சி பங்கு வைக்கிறது, அது ஊடகங்களில் வருவது, ஊடகங்கள் அதை பற்றி பேசுவது, பள்ளிக்கு பள்ளி பெருமையாக நாங்கள் 100 நீங்கள் 150 என்று சொல்லி பேசிக்கொள்வது, இதெல்லாம் ஆரோக்கியமானது அல்ல. எனவே மிக வினயமாக சொல்லுகின்றேன், மிக அன்பாக சொல்லுகின்றேன், இந்த விடயத்தையும் கவனத்தில் எடுத்துக் கொள்ளுங்கள். கூட்டு குர்பான் என்பது Islam அறிமுகப்படுத்திய ஒரு திட்டம், ஒரு முறை அல்ல என்பது கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான விடயம். Allah சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் உண்மையை உண்மையாக புரிந்து செயல்பட Allah துணை புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர்.